தொடர்ந்து ட்ரோல் மெட்டீரியலாகவே மாறி வரும் vaishnavi. தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கிற பெண்களுக்கான மூன்று திட்டங்கள் கூட சொல்ல முடியாமல் திணறி ட்ரோலில் சிக்கியுள்ளார். கட்சியில் பதவி கிடைக்கவில்லை என்ற ஒரே காரணத்தால் சமீபத்தில் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து திமுகவிற்கு மாறியவர்தான் vaishnavi. இப்போது அவர் ஒரு ட்ரோல் மெட்டீரியலாகவே பார்க்கப்படுகிறார். இடத்திற்கு தகுந்தாற்போல் ஒவ்வொரு நேரமும் மாற்றி மாற்றி பேசியே அனைவராலும் ட்ரோல் செய்யப்பட்டு வருகிறார் vaishnavi. தற்போது பச்சோந்தி vaishnavi என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிறார். அவர் தன்னை ஒரு பெரிய அரசியல்வாதியாகவே நினைத்துக் கொள்கிறார் போல. மக்கள் பணிகளை தொடர்ந்து பல வருடங்களாக செய்து கொண்டிருப்பதை போன்று கட்சியில் சேர்ந்தவுடனே அவருக்கு பதவி வழங்கப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அவரோட ஆழ்மனதில் நீங்கள் ஒரு பெரிய அரசியல்வாதி என்று யாரோ நம்ப வைத்திருக்கிறார்கள் போல. அவர் பேசுவதை பார்த்தாலே இவங்க கிட்ட கேட்டுதான் கட்சியின் எல்லா முடிவுகளும் எடுக்கப்படுவதை போன்று ரியாக்ஷன் கொடுப்பார். திராவிடம் என்றால் என்னவென்றே தெரியாமல் திராவிட மாடல் ஆட்சியில் சென்று இணைந்திருக்கிறார் vaishnavi. தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தெரியவில்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றியும் தெரியவில்லை. ஆனால் இரண்டு கட்சிகளும் மாறி மாறி சென்று இணைந்து கொண்டிருக்கிறார். திராவிட மாடல் ஆட்சியில் பெண்களுக்கான திட்டங்கள் மூன்று கூட தெரியாமல் தற்போது முழித்துக் கொண்டிருக்கிறார் vaishnavi. சமீபத்தில் நடந்த ஒரு நேர்காணலில் நிரூபர் vaishnaviயிடம் தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கிற பெண்களுக்கான மூன்று திட்டங்களை சொல்ல முடியுமா என்று கேட்டார். அதற்கு vaishnaviயோ, கட்டணமில்லா பேருந்து, பெண்களுக்கான உயர்கல்வி கற்க முன்னுரிமை, அப்புறம் இன்னொன்னு இல்ல தெரியாது அவ்வளவுதான் என்று சொல்லி முழித்துக் கொண்டிருந்தார். இது கூட தெரியாமல் எப்படி உங்களை கட்சியில் சேர்த்தார்கள்? இவருக்கு திமுக கொடுத்த வேலையே நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தில் சேர வேண்டும், சேர்ந்து ஒரு பதவியையும் வாங்க வேண்டும், கொஞ்சம் இளைஞர்களையும் சேர்த்து கொள்ள வேண்டும். தேர்தல் சமயத்தில் vaishnavi தன் ஆதரவாளர்களுடன் திமுகவில் இணைந்தார் என்று சொல்ல வேண்டும். அதுதான் அவர்களுடைய திட்டம். ஆனால் அவர் நினைத்தது எதுவும் நடக்கவில்லை. அவர் நினைத்த பதவியும் கிடைக்கவில்லை. அதனால் வேறு வழியின்றி அவர் இருந்த கட்சிக்கே சென்று விட்டார். இவர் ஏதோ vijay பக்கத்திலேயே எப்போதும் இருந்து அவருக்கு எல்லா ஆலோசனைகளையும் இவர்தான் வழங்குவதை போன்றே பேசுவார். ஆனால் எல்லாமே பொய்யாகத்தான் இருக்கும். தமிழக வெற்றி கழகத்தில் மரியாதை கொடுக்கவில்லை என்று திமுகவில் இணைந்தார். இப்போ திமுகவில் நல்ல மரியாதை கொடுக்கிறாங்க போல. vaishnavi அவர்களே, உங்கள் கட்சி வேலைகளை மட்டும் பாருங்கள். தேவையில்லாமல் தமிழக வெற்றி கழகத்தையும் தளபதி விஜயை பற்றி பேச உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. திராவிட கட்சியில் இருக்கிறீர்கள், அதனால் முதலில் திராவிடம் என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கு பிறகு thalapathivijay மீதும் தமிழக வெற்றி கழகத்தின் மீதும் அவதூறுகளை பரப்பலாம்.